தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله الحمد لله الموفق المعين، والصلاة والسلام على سيدنا محمد الصادق الأمين وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله وفرقانه المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة. قال نبينا محمد سيد البشر صلى الله عليه وسلم: الصلاة مفتاح الجنة، أو كما قال النبي سيد البشر صلى الله عليه وسلم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயர் உச்சரித்து என் உரையை துவக்கம் செய்கிறேன். உலகில் உண்டாகும் சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனையே சேரட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் அகிலத்தின் அருட்கொடையாக வந்துதித்த அண்ணல் எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், அவுலியாக்கள், இமாம்கள், குறிப்பாக சிறப்பான இச்சபையில் ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய சகோதரிகள், தாய்மார்கள், நம் அனைவர் மீதும் அனைவர் குடும்பத்தார் மீதும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன்.
எத்தனாவது வாரம் அது?
அல்லாஹ்வின் பேருபகாரத்தால் தமிழ் மாநில இமாம்கள் பேரவை நடத்துகிற இந்த பெண்கள் பயான் முப்பத்தி எட்டாவது அமர்வாக இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இதனால் வரை நாம் கேட்ட மார்க்க விஷயங்களையும் இன்று நாம் கேட்கிற ஆயத்த ஹதீஸுகள் சம்பவங்களையும் அதன் பிரகாரம் வாழ்வை அமைத்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு வாய்ப்பளிப்பானாக என்று துஆ செய்து, பேசுகின்ற கேட்கின்ற விஷயங்களின் பிரகாரம் வாழ்வை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை ஆரம்ப உபதேசமாக எனக்கும் உங்களுக்குமாக கூறி, இந்த வார பெண்கள் பயானில் ஒரு மூன்று அம்சங்களை நாம் தெரிந்து பின்பற்ற உள்ளோம். அன்பான சகோதரிகளே, தாய்மார்களே, மார்க்க சபையில் அமருவதென்பது அல்லாஹ் கொடுக்கிற அன்புகள் அன்பளிப்புகளில் மிகப்பெரிய அன்பளிப்பாகும். இவ்வுலகில் அல்லாஹ் நம்மை படைத்ததின் நோக்கம் அவனை அறிய வேண்டும், அறிந்த பின் வணங்க வேண்டும், அவனது பொருத்தத்தை பெற வேண்டும் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அந்த வகையில் நமது வாழ்க்கையை அமைத்து கொள்வதற்கு சஹாபிய பெண்மணிகள் காட்டுகிற மூன்று விஷயங்களை குறித்து கொஞ்சம் விரிவாக இந்த பயானிலே நாம் தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். அந்த மூன்று அம்சங்களில் முதலாவது, அமல் செய்வதில் நமக்கு இருக்க வேண்டிய பேர் ஆர்வம். அன்பானவர்களே, பொதுவாக மனிதனுக்கு வேலைகள் அதிகம், அதிலும் பெண்களுக்கு வேலைகள் அதிகம். வார விடுமுறையோ மாத விடுமுறையோ இல்லாத ஒரு வேலை உலகத்தில் பெண்களுக்கு மட்டுமே உண்டு. அத்தகைய பல வேலைகளுக்கு மத்தியில் நேரத்தை ஒதுக்கி மார்க்க விஷயங்களை தெரிந்து கொள்வது என்பதும் அவற்றை அன்றாட வாழ்வையில் நடைமுறைப்படுத்துவது என்பதும் சாத்திய குறைவான விஷயங்கள் என்றாலும், அல்லாஹ் நம்மை படைத்திருப்பதின் நோக்கமே அதுவாகும் என்று ஆகிவிட்ட பிறகு நாம் சஹாபிய பெண்மணிகளுடைய வழிகாட்டுதல் படி அமல்கள் விஷயத்தில் அதிக ஆர்வம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக இந்த காலகட்டத்தில் எந்த பெண்மணி இல்மு கற்காமல் இருக்கிறாரோ அல்லது இல்மு கற்றதற்கு பிறகு அதன்படி அமல் செயல்படாமல் இருக்கிறாரோ அவரது ஈமான் ஆபத்தில் இருக்கிறது என்பது அர்த்தம். எனவே அமல் செய்வதில் பேரார்வம் கொண்ட சஹாபிய பெண்மணிகளுடைய வரலாற்றில் ஒன்றிரண்டை நாம் பார்க்கலாம். சையதத்துனா அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அமல்களுக்கு பேர் போனவர்கள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா தான் பெண்கள் சார்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து, ஆண்கள் ஜும்ஆ தொழுகிறார்கள், ஜனாசா தொழுகிறார்கள், ஈது தொழுகிறார்கள், இன்னும் என்னென்னவோ நற்காரியங்களை செய்கிறார்கள், அதனுடைய நன்மைகள் எல்லாம் எங்களுக்கு கிடைக்காமல் போகிறது என்று கூறி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்து பெண்களுக்கு கிடைத்த சலுகைகளை வெளிக்கொணர்ந்தவர். இந்த அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் பல்வேறு நன்மைக்கான நன்மை தரும் காரியங்களை செய்து வந்த போதிலும் இவர்கள் ஒரு அமலை உருவாக்கி செய்தார்கள். இரண்டு பேருமாக சேர்ந்து மீதமாகிற சில்லறைகளை, காசு பணங்களை சேர்த்து வைத்து சதக்கா செய்யக்கூடிய வழமை உள்ளவர்களாக இருந்தார்கள். யார் அதிகம் சேர்க்கிறார்கள் என்று பார்ப்போம் என்று அமலில் போட்டி கொண்டார்கள். ஒரு கட்டத்தில் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதிகம் சேமிக்க முடியாமல் போன போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், நாம் இருவரும் சேர்த்து வைப்போம், எவ்வளவு சேர்கிறது என்பதை பார்க்காத வண்ணம் இந்த காலத்தில் உள்ள உண்டியல்கள் போல நாம் இயன்றதை சேர்த்து வைப்போம், பிறகு அவற்றை எடுத்து சமமாக இருவரும் சதக்கா செய்வோம் என்று அமல்களில் புதிய புதிய பாதையை கண்டுபிடித்தவர்கள், ஆர்வம் கொண்டவர்களாக இருந்தார்கள். இரண்டாவது ஒரு சம்பவம், முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய கிதாபிலே பதிவு செய்கிற இந்த ஹதீஸ், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித மனைவிமார்களில் ஒருவரான உம்முல் முஃமினீன் ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபுஹ் தொழுகைக்காக எழுந்து செல்லுகிற போது தொழுது விட்டு திக்ர் செய்து கொண்டிருந்தார்கள். சிறிது நேரம் கழித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தபோதும் அவர்கள் திக்ர் செய்து கொண்டிருந்தார்கள். லுஹாவுடைய நேரம் வருகிற வரை அவர்கள் திக்ர் செய்வதை பார்த்து கொண்டே இருந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜுவைரியாவே, உமக்கு நான் ஒரு தஸ்பீஹ் கற்றுத் தருகிறேன். அதிகாலை முதல் இப்போது வரை நீ செய்கிற எல்லா தஸ்பீகளுடைய நன்மைகளையும் நான் சொல்லுகிற அந்த தஸ்பீகை வெறும் மூன்று தடவை மட்டும் சொன்னால் அது நன்மையில் ஈடாகிவிடும். அப்படிப்பட்ட உயர்ந்த தஸ்பீகை சொல்லித் தருகிறேன் என்று நான்கு வாசகங்களை சொல்லித் தந்தார்கள். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிதா நப்சிஹி வசினத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி. மூன்று தடவை சொன்னால் பகலில் பெரும் பகுதி திக்ர் செய்த நன்மை கிடைக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்லித்தரப்பட்ட இந்த தஸ்பீஹ். வாய்ப்புள்ளவர்கள் இதை எழுதி வாங்கி மனனம் செய்து கொள்ளுங்கள். வாய்ப்பில்லாதவர்கள் தமிழிலாவது அதை எழுதி வாங்கி மனனம் செய்து கொண்டு அதன் அர்த்தத்தையும் விளங்கி சொல்ல வேண்டும் என்பதை நான் வேண்டுகோளாக வைத்துக் கொள்கிறேன். ஒரே ஒரு முறை என்னோடு சேர்ந்து நீங்கள் சொல்லுங்கள். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஜினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. இது அல்லாஹ்வை பரிசுத்தப்படுத்துகிற தஸ்பீஹ்களில் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கக்கூடிய இந்த தஸ்பீஹ்.
இந்த சம்பவத்தில் நமக்கு கிடைக்கிற பெரிய படிப்பினைகளில் ஒன்றை வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா தங்களுடைய அமல் மீதான பேர்வா பேர் ஆர்வத்தை இந்த சம்பவத்திலே நமக்கு காட்டினாலும், இந்த ஜுவைரியா யார் என்று தெரிந்து கொண்டால் இவ்வளவு தூரம் அமல் செய்வதில் ஆர்வம் கொண்டிருக்கிறார்களே என்று நமக்கு இன்னமும் ஆச்சரியம் ஏற்படும். இந்த ஜுவைரியா யார் என்றால், பனு முஸ்தலக் என்கிற பெரும் பாரம்பரியம் கொண்ட ஒரு குடும்பத்தின் வம்சாவளியில் வந்தவர். முக்கியமான குஃபார் தலைவர்களில் ஹாரிஸ் இப்னு அபி லிரார் என்பவருடைய மகளாக இருந்தவர். ஹிஜ்ரி ஐந்தாம் ஆண்டு ஷாபான் மாதத்தில் நடைபெற்ற முரைசிய என்கிற போர், அது முடிந்து ஆறுநூறு நபர்கள் கைது செய்யப்பட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா திரும்பி போரில் கிடைத்த பொருட்களை கைதிகளை பங்கு வைக்கும் விதி பிரகாரம் அடிமைகளாக இவர்களை பங்கு வைத்தபோது சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபியுடைய பங்கில் தான் இவர் சென்றார். இந்த ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா. சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு எளிய சஹாபி, ஜுவைரியா அவர்களோ ஒரு இளவரசி. எனவே சக தோழர்கள் சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில், யா ரசூலல்லாஹ், ஒரு இளவரசி எங்களில் ஒருவருக்கு அடிமையாகுவதை விட நீங்கள் அவர்களை அடிமையாக எடுத்துக்கொள்ளலாமே என்று சொன்னபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் பேசி தானே ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பெற்றுக்கொண்டு உரிமையிட்டார்கள். ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கேட்டார்கள், நாயகமே, என்னை நீங்கள் உரிமையிடுங்கள், நான் ஒரு பெரும் குஃபார் தலைவருடைய மகளாக இருந்திருக்கிறேன் என்று சொன்னபோது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழமைகளில் ஒன்று, என்னதான் இஸ்லாத்திற்கும் பெரும் எதிரிகளாக இருந்தாலும் உலகம் மதிக்கிற தலைவர்களை மதித்து நடந்தார்கள். அந்த அடிப்படையில் ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை உரிமையிட்டார்கள். பிறகு இருவரும் சம்மதப்பட்டு நிக்கா செய்து கொண்டார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்களில் ஒருவராக ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா தங்களுடைய வாழ்க்கையை கழித்தார்கள். ஒரு பெரும் இளவரசியாக இருந்துவிட்டு அன்றாடம் சாப்பிடுவதற்கு கூட சிரமப்படுகிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தில் இருந்து பொருந்தி கொண்டு இருந்த இந்த பெண்மணி அமல்கள் செய்வதிலும் பேரார்வம் உள்ளவர்களாக இருந்ததை நாம் ஆச்சரியத்தோடு பார்க்கிறோம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்வார்கள், எங்களிலேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்களான உம்முல் முஃமினீன்களாகிய எங்களில் மிகச் சிறந்த அழகி ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா, பேரழகுடையவர், இனிமையான குரலுடையவர். இதெல்லாமல் எத்தனையோ சிறப்பம்சங்கள் இருந்தாலும் ஜுவைரியா போன்று ஒரு பரக்கத்தான பெண்ணை நான் பார்த்ததில்லை. அதற்கு காரணம், எப்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த முரைசிய யுத்தத்தின் ஆறுநூறு கைதிகளை பங்கிட்டு விட்ட பிறகு ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை உரிமையிட்டார்களோ, அப்போது சஹாபாக்கள் அனைவரும் பெருமானார் அடிமையை உரிமையிட்டார்கள், அதை நாமும் செய்ய வேண்டும் என்கிற அந்த சுன்னத்தை பின்பற்றி நடந்தபோது ஆறுநூறு பேரும் அங்கே விடுதலையானார்கள். எனவே இந்த பெண்மணியை வைத்து ஆறுநூறு அடிமைகள் உரிமையிடப்பட்டதால் இவர்கள் பெரும் பரக்கத்துடையவர்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள். அன்பானவர்களே, அமல்களின் மீது இருக்க வேண்டிய பேரார்வம் தான் நமக்கு பிரதானம். அமல்கள் நம்மிடத்தில் சீராக இருக்குமானால் அந்த அமல் சென்று சேருகின்ற இலக்கு ஹிதாயத் என்கிறார்கள் பெரியவர்கள். யாரிடத்தில் அமல்கள் இருக்குமோ அந்த அமல் அடுத்தவர்களுடைய ஹிதாயத்தாக மாறும். எப்படி ஒரு நிறைய கரிக்கட்டைகளுக்கு மத்தியில் ஒரே ஒரு நெருப்பு கங்கை நாம் வைத்தால் காற்று அதில் பட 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 அருகில் இருக்கக்கூடிய கரிக்கட்டைகளும் சேர்ந்து கங்குகளாக மாறி போகுமோ, அதே போலத்தான் அமல் உள்ள ஒரு முஸ்லிம் ஒரு குடும்பத்தில் ஒரு சமுதாயத்தில் இருந்தால் அந்த அமல் அருகில் உள்ளவர்களுக்கும் நேர்வழி தரக்கூடியதாக, ஈமானை பலப்படுத்தக்கூடியதாக ஆகும் என்று சொல்கிறார்கள். நமக்கு தெரியும் ஹாதியா என்கிற பெண்மணியுடைய வரலாறு. சுமார் ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்திய வரலாற்றில் எல்லா மாநிலங்களிலும் பேசப்பட்ட ஒரு சம்பவம். கல்லூரி மாணவி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். பெரும் பிரச்சனையானது. கடைசியில் அவர் இஸ்லாத்தை ஏற்றதற்கான காரணத்தை கூறிய போது, என்னுடன் படிக்கும் சக முஸ்லிம் மாணவிகளுடைய செயல்பாடுகள் தான் என்னை இஸ்லாத்தின் பக்கம் ஈர்த்தது என்று சொன்னார். அந்த காரணத்தை தான் நான் உங்களுக்கு கூற வருகிறேன். அமல்கள் நிறைந்திருக்கும் ஒரு மாணவி அடுத்தவர்களுடைய ஹிதாயத்திற்கு இங்கே காரணமாகிறார். சென்னையிலே ஒரு பெண்மணி இருக்கிறார், இன்னமும் இருக்கிறார். ஒரு நிகழ்ச்சிக்கு சென்றிருந்த போது அந்த பெண்மணியை காண நேர்ந்தது. குர்ரத்துல் ஐன் என்று அந்த பெண்மணியுடைய பெயர். இப்பொழுது அவர் பேசுகிற போதுதான் தெரிந்தது, இரண்டு டிகிரி முடித்த பிராமண பெண் அவர். ஆனால் பின்னாளில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். வலிமார்கள், தமிழகத்தில் அடங்கி இருக்கக்கூடிய வலிமார்களை பற்றிய புத்தகம் எழுதி வெளியிடுகிறார்.
அவருடைய இப்பொழுது பெயர் குர்ரத்துல் ஐன். அவர் அதில் சொல்லுகிற போது, என்னுடன் படித்த, என்னுடன் வேலை செய்த என்னுடைய முஸ்லிம் தோழிகளுடைய பழக்க வழக்கங்களினால்தான் நான் ஈர்க்கப்பட்டேன், இஸ்லாத்தை ஆய்வு செய்தேன், ஏற்றுக்கொண்டேன், இஸ்லாம் எப்படி தமிழகத்தில் நுழைந்தது என்கிற வரலாற்றையெல்லாம் பார்த்து தேடிக்கொண்டிருக்கிறேன் என்று அவர் சொன்னார். இதே போன்று ஹிஜாபு பிரச்சனை வந்தபோது கூட எத்தனையோ அரசியல் கட்சிகள், இயக்கங்கள் தங்களுடைய சார்பு நிலையை இஸ்லாத்திற்கு சொன்ன போதும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது எது என்றால், கேரளாவில் ஆரம்பித்தது. கல்லூரி மாணவிகள் சிலர் முஸ்லிம் சகோதரிகளைப் போல எங்களுக்கும் ஹிஜாபை கட்டிவிடு என்று சொல்லி அதை வீடியோவாக எடுத்து சமூக வலைதளங்களிலே பரவவிட அது பிரிட்டன், அமெரிக்கா வரை சென்றது. அங்குள்ள முஸ்லிம் அல்லாத மாணவிகள் முஸ்லிம் மாணவிகளிடத்தில் ஹிஜாப் எங்களுக்கு அணிவித்து கொடு என்று சொல்லி ஹிஜாப் அணிந்து அந்த வீடியோக்களை பதிவிட்டார்கள். சர்வதேச அளவிற்கு ஹிஜாபிற்கு ஆதரவு கிடைத்தது எப்படி என்றால், தன்னுடன் படிக்கின்ற சக முஸ்லிம் மாணவிகளுடைய அமல்கள் அதற்கு காரணம். எனவே அன்பானவர்களே, நாம் செய்கிற அமல்களை எப்போதும் துச்சமாக நினைத்துவிடக்கூடாது. மேலும் நாம் செய்கிற அமல்கள் நம்முடைய ஈமானை பலப்படுத்தும், நம்முடைய குடும்பத்தாருடைய ஈமானை பலப்படுத்தும், முஸ்லீம் அல்லாதவர்களுடைய கொள்கையில் கூட அது தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு ஈமான் கிடைக்குதோ இல்லையோ, இந்த காலத்திற்கு நம்முடைய குடும்பத்திலாவது ஈமானை தக்க வைத்துக் கொள்ள நாம் அமல்களில் பேரார்வம் உள்ளவர்களாக இருக்க வேண்டிய நிர்பந்தம் நமக்கு இருக்கிறது. அது எவ்வளவு தூரம் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது என்பதற்கு உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வரலாற்றில் ஒரு சம்பவம் வருகிறது. நாம் அறிந்த ஒரு சம்பவம். ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு இரவு நேரத்தில் ரோந்து வருவார்கள். மக்கள் யாரும் சிரமத்தில் இருக்கிறார்களா என்பதை கண்காணிப்பார்கள். அப்படி ஊர்வலம் வருகிற ஒரு நேரத்தில் ஒரு வீட்டிற்குள் இரண்டு பெண்மணிகள் பேசிக்கொள்ளுகிற வாசகங்களை உமர் ரலியல்லாஹு அன்ஹு செவியேற்கிறார்கள். வீட்டுக்குள் இருப்பது ஒரு தாயும் மகளும். தாய் பால் வியாபாரி. மகளிடத்தில் சொல்கிறார், பால் குறைவாக இருக்கிறது, தண்ணீரை கலந்து கொள்ளலாம், அதிகமாக விற்பனை செய்யலாம். மகள் சொல்கிறார், வேண்டாம், அது தடுக்கப்பட்டது, பெண்ம கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பாத ஒன்று, யார் ஏமாற்றுவாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்று எச்சரித்த ஒன்று, அதை நாம் செய்யக்கூடாது, அப்படி நாம் செய்தாலும் அந்த வியாபாரத்தில் பரக்கத் இருக்காது என்று தன்னுடைய தாயிடத்தில் அந்த மோசடி செய்யக்கூடாது என்று அந்த மகள் கூற, பிறகு அவர்கள் தண்ணீர் கலக்காமல் பால் விற்ற சம்பவம் நமக்கு தெரியும். வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த சம்பவம் நடந்த பிறகு தன்னுடைய மகன் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, மூத்த மகன், அவர்களை அழைத்து சென்று அந்த வீட்டில் அந்த பெண்ணின் தாயாரிடத்தில், சாலிஹான உங்களுடைய மகளை என்னுடைய மகனுக்கு மனைவியாக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் கேட்கிறேன், உங்கள் பெண்ணை கட்டி கொடுங்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த பெண்மணி பதில் சொல்வதற்கு முன்னால் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகனார் சொன்னார், நான் இப்போதைக்கு நிக்கா செய்து கொள்வதாக இல்லை தந்தையே, கோவித்துக் கொள்ளாதீர்கள் என்றார். பிறகு உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய இன்னொரு மகன் அம்ர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார், மகனே, இந்த பெண்ணை போன்ற சாலிஹத்தான மனைவி உனக்கு கிடைக்காது, நீயாவது நிக்கா செய்து கொள் என்று சொன்னபோது அவர் நிக்காவிற்கு ஒத்துக்கொண்டார். இந்த உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய இரண்டாவது மகனுக்கும் அந்த சாலிஹத்தான பெண்ணுக்கும் பிறந்த ஒரு மகள், அந்த மகளுக்கு பிறந்த மகன்தான் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்று வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிட்டு விட்டு நமக்கு அதில் ஒரு படிப்பினையை சொல்லுகிறார்கள். நாம் உண்மையில் சாலிஹத்தான தம்பதிகளாக இருந்தால் அல்லாஹ் தஆலா நமது சந்ததியினரை ஈமானிலிருந்து திருப்பி விட்டு விட மாட்டான், தடம் புரள செய்து விட மாட்டான். வலுவான ஈமான் கொண்ட மக்களை நமக்கு இந்த உலகத்தில் ஏற்படுத்தி கொடுப்பான் என்று சொல்லுகிறார். இதுதான் நமக்கு இருக்க வேண்டிய அடுத்த முக்கியமான விஷயம். இரண்டாவது, அடுத்து வரக்கூடிய சந்ததிகள் விஷயத்தில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு வலுவான சந்ததியை நாம் உருவாக்கிவிட்டு செல்ல வேண்டும். உலகத்திலே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு இலக்கு இருக்கிறது. இளைஞனை கேட்டால் நிக்கா முடிக்க வேண்டும் என்பான், நிக்கா முடித்தவனை கேட்டால் குழந்தை பெற வேண்டும் என்பார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு இலக்கு இருக்கிறது. ஆனால் உலகில் உள்ள எல்லா முஃமின்களுக்கும் முஃமினான பெண்களுக்கும் ஒரு இலக்கு இருக்கிறது என்றால் அது வலுவான சந்ததியை விட்டு விட்டு செல்வது. திருக்குரானில் அல்லாஹ் அதை வலியுறுத்துகிறான். வல் யக்ஷல்லதீன லவ் தரக்கூ மின் ஹல்ஃபிஹிம் துர்ரியத்தன் லிஆஃபன் ஹாஃபு அலைஹிம் ஃபல்யத்தகுல்லாஹ வல்யகூலு கௌலன் சதீதா. மக்கள் தங்களுக்கு பின்னால் ஒரு பலகீனமான சந்ததியை விட்டு விடுவதை, விட்டு செல்வதை அவர்கள் பயந்தால் அந்த பிள்ளைகளுக்கு தேவையானவற்றை சரி செய்து கொடுக்கட்டும், அல்லாஹுவை பயப்படட்டும், மிருதுவான வார்த்தைகளை பேசட்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லக்கூடிய இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உட்பட எல்லா முஃபஸ்ஸிர்களும் சொல்லுகிறார்கள், இந்த வசனம் வாரிசுரிமை சட்டங்களை பேசுகின்ற வசனங்களுக்கு மத்தியில் வருகிறது. எனவே ஒரு தந்தை, ஒரு பெற்றோர் வஃபாத்தாகுவதற்கு முன் தங்களுடைய பிள்ளைகளுக்கு தேவையான சொத்து சுகங்களை, பொருளாதாரத்தை தயார் செய்துவிட்டு செல்வதுதான் சிறந்தது. அதைத்தான் அல்லாஹ் தஆலா இங்கே குறிப்பிடுகிறான். பலகீனமான சந்ததி என்றால் அன்றாட பிழைப்புக்கு சிரமப்படுகிற வகையிலோ அல்லது நிலையான வருமானமோ இல்லாத நிலையில் உங்களுடைய பிள்ளையை விட்டுவிட்டு மௌத்தாகி விடாதீர்கள். உங்கள் மௌத்திற்கு முன் இதை சரி செய்யுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். இது நேரடியான அர்த்தம் என்றாலும் மறைமுகமாக அல்லாஹ் இதில் ஒரு உபதேசம் சொல்கிறான். என்னவென்றால், பொருளாதாரத்திற்கே அல்லாஹ் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் மௌத்தாகுவதற்கு முன் அவர்கள் பொருளாதாரத்தை சரி செய்யுங்கள் என்று சொல்லுகிறான் என்றால், ஈமான் விஷயத்தில், நேர்வழி விஷயத்தில் அவர்களை இன்னமும் சீக்கிரமாக நாம் ஜாக்கிரதை உணர்வோடு தயார் செய்ய வேண்டும். நமது மௌத்திற்கு முன்னால் அந்த பிள்ளைகள் எக்காலமும் வழிகட்டு விடாத ஈமானில் உறுதியான நிலையில் உள்ளவர்களாக அவர்களை விட்டு செல்ல வேண்டும் என்பதையும் அல்லாஹ் தஆலா இந்த இடத்திலே வலியுறுத்துகிறான். அதற்கேற்றாற்போல் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ், சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உபதேசம், இன்னக இன் ததர் வரசதக அக்னியா, நிச்சயமாக நீ உனது வாரிசுகளை செல்வந்தர்களாக விட்டு செல்வது ஹைரும் மின் அன் ததரஹும் ஆலத்தன் யதகஃபஃபுன அன்னாஸ், மக்களிடத்தில் கையேந்துகிற அல்லது சொந்த செலவுகளுக்கே மக்களை நாடுகிற நிலையில் அவர்களை நீ விட்டு விட்டு செல்வதை விட சிறந்ததாகும். அவர்களுடைய செலவுகளுக்கு அவர்கள் யாரிடத்திலும் நிற்கக்கூடாது. அந்த அளவிற்கு அவர்களை பொருளாதாரத்தில் செவ்வைப்படுத்தியதற்கு பிறகு நீ மௌத்தாக வேண்டும், நீ மௌத்தாவதற்கு முன் இதையெல்லாம் தயார் செய்துவிட வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன நபிமொழியையும் நாம் பார்க்க முடிகிறது. அன்பான தாய்மார்களே, இந்த இடத்தில் நாம் இன்னொன்றையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். என்னதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் ஏழைகளாக விட்டு செல்வதை விட அவர்களை பணக்காரர்களாக அக்னியாக்களாக விட்டு செல்லுங்கள் என்று சொல்லியிருந்தாலும், ஒரு பெற்றோர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வைக்காமல் மௌத்தானால் அதற்கு அல்லாஹ்விடத்தில் கேள்வி கணக்கு கிடையாது. அதுவே ஒரு பெற்றோர் தங்களுடைய பிள்ளைகளை ஈமான் விஷயத்தில் பலமானவர்களாக ஆக்காமல் மௌத்தாகிவிட்டால் அதற்கு நிச்சயமாக கேள்வி உண்டு. எனவே பிள்ளைகள் விஷயத்தில், அவர்களுக்கு பொருளாதாரம் சேர்க்கிற விஷயத்தில் இந்த உம்மத்தை பெரிய அளவிற்கு உஷார்படுத்தக்கூடிய தேவை இங்கு இல்லை. நாம் அதற்கான தயார ஆயத்த நிலையில்தான் இருக்கிறோம். பிள்ளைகளுக்கு என்ன தேவை என்பதை மாய்ந்து மாய்ந்து செய்யக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறோம். ஆனால் அது மார்க்க விஷயத்தில் இருக்கிறதா என்று பார்க்கிற போது சில இடங்களில் மகிழ்ச்சியாக இருந்தாலும் பல இடங்களில் நாம் ரொம்ப கவலைப்படக்கூடிய நிலைமைக்கு தான் பிள்ளைகளுடைய சந்ததிகளுடைய ஈமான் இருக்கிறது. எனவே அன்பான தாய்மார்களே, நாம் எவ்வளவு நேரம் பேசினாலும் சொல்ல வருகின்ற விஷயம் சுருக்கமாக உங்களுக்கு இதுதான். நாம் திருக்கலிமாவை ஏற்றவர்கள். நாம் விரும்பியோ விரும்பாமலோ அல்லாஹ் நமக்கு ஈமானை கொடுத்திருக்கிறான். அந்த ஈமானின் அருமையை உணர்ந்திருக்கிறோம். அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமானால் நாம் முதலில் செய்ய வேண்டியது அமல்களில் பேரார்வம். இரண்டாவது வலுவான சந்ததியை விட்டு செல்ல வேண்டும். இந்த இரண்டையும் நாம் செய்கிற போது ஏற்படுகின்ற சோதனைகளை பொறுத்து கொள்ள வேண்டும். அதுதான் மூன்றாவது முக்கியமானதும் ஆகும். ஏனென்றால் எத்தனையோ பலமான ஈமான் உள்ளவர்கள் சோதனைகள் வருகின்ற போது துவண்டு விடுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், பெண்களுக்கு இது அதிகம் தேவைப்படக்கூடிய ஹதீஸ் என்று கூட நான் சொல்லுவேன். எந்த வகையான முசீபத்தாக இருந்தாலும் அந்த சோதனை வருகிற போது பெண்கள் ஓத வேண்டிய துஆவை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். இதையும் நீங்கள் மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். அல்லாஹும்ம அஜிர்னி ஃபீ முசீபத்தி, அல்லாஹ்வே இந்த சோதனையிலிருந்து என்னை காப்பாற்று. வ அவ்விர்னி ஹைரம் மின்ஹா, இந்த மோசமான நிலையிலிருந்து நல்ல நிலையை எனக்கு பகரமாக கொடு என்கிற வாசகத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். இந்த வாசகம் ஏதோ போகிற போக்கில் கற்றுக் கொடுத்த வாசகம் கிடையாது. இந்த ஹதீஸுடைய ஆரம்பத்தில் இப்படி வரும், யார் ஒருவர் சோதனைக்குள்ளாகி அந்த சோதனையினால் பதட்டம் அடைந்து என்ன செய்வதென்று புரியாத அளவிற்கு குழம்பி போயிருக்கிறாரோ அவர் ஓத வேண்டிய துஆ என்றால் எவ்வளவு பெரிய சோதனைக்கும் இந்த துஆவை ஓதுவது நிச்சயம் பலன் தரும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாக்கு பொய்யாகாது. இப்படி நாம் வாழ்ந்து விட்டால் ஒரு நற்செய்தியோடு நான் முடிக்க விரும்புகிறேன். திருக்குர்ஆனில் அல்லாஹ் ஒரு வசனத்தை சொல்லுகிறான். ஹம்து சலாத்தில் நான் ஓதிய வசனம், மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் உன்சா, யார் ஆணோ அல்லது பெண்ணோ சாலிஹான அமல்களை செய்வார்களோ, வஹுவ முஃமின், அவர்களோ ஈமான் கொண்ட நிலையில் இப்படி அமல்கள் செய்வார்களோ, ஃபல நுஹியன்னஹு ஹயாத்தன் தொய்யிபா, அவர்களுக்கு பரிசுத்தமான வாழ்க்கையை நாம் வாழச் செய்வோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த ஆயத்துடைய விரிவுரையில் அல்லாஹ் தாலா உலக வாழ்க்கை என்று சொல்லவில்லை, மறுமை வாழ்க்கை என்று சொல்லவில்லை. எனவே ஈருலக வாழ்க்கையிலும் பரிசுத்தமான, பிரச்சனைகள் இல்லாத, நிதானமான, ரசிக்கக்கூடிய வகையில், அனுபவிக்கக்கூடிய வகையில் சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு அளிப்பான், நிச்சயமாக அளிப்பான். அவனது வாக்கு பொய்யாகாது. நாம் செய்ய வேண்டியது அமலே சாலிஹ், நல்ல அமல்களை நாம் செய்து வாழ்ந்தால் நிச்சயமாக அல்லாஹ் தான் கூறுகிற வகையில் சிறந்த வாழ்க்கையை இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் நமக்கு தருவான் என்பதிலே சந்தேகமில்லை. எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகு உயர்ந்த வாழ்வை வாழக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தார் நம் மஹல்லாவில் உள்ள அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.